Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான coconut biscuit recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிட்டேன். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. எந்த கப்பால் வந்து அளந்து எடுத்துக்கிறீங்களோ எல்லா இன்க்ரீடியன்ஸும் அதே கப்பால் அளந்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்படி உங்கள்கிட்ட வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண தேங்காய் துருவல் இல்லைன்னா நீங்கள் வந்து கடையில் வாங்கி டெசிகேட் கோகோனட் பவுட்ரு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு நான் வந்து சுகர் பவுட்ரு எடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டு அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சுகர் பவுட்ரும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே அரை கப் அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிட்ட தேங்காய் பவுட்ரை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நல்லா கைகளால் வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்குங்க. அப்போ தான் வந்து நெய் நம்ம சேர்த்து இருக்கிற தேங்காய் துருவல் அது எல்லாம் வந்து ஒரே ஈவனாக எல்லா சைடும் வந்து அந்த மாவோடு கலந்து வரும். இது போல் எல்லா சைடும் பரவுற மாதிரி நல்லா கைகளால் பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம எந்த அளவுக்கு பால் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன் ஃப்ளேவருக்காக. அது சேர்க்காமையும் நம்ம செய்யலாங்க. சேர்க்கும் போது வாசமாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்சுன்னு பால் சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பிஸ்கெட் வந்து ஒட்டி வராமல் இருக்கிறதுக்காக இது போல் நம்ம செய்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உங்களுக்கு எந்த சைஸுக்கு பிஸ்கெட் வேணுமோ அந்த சைஸுக்கு உருண்டைகளாக வந்து உருட்டி வச்சுக்குங்க. இது போல் செய்துட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இது போல் இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கேன். சாப்பிடும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணுன்றதுனால அதில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மீதமாக எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலோட வந்து நம்ம இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க.
இதே போல் எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து வச்சுக்கலாங்க. கடைகளில் போய் வாங்கிட்டு அதிக விலை கொடுத்து வாங்காமல் இது போல் வீட்டிலே பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலே செய்யும் போது ஹைஜீனிக்காகவும் செய்கிறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுங்க. இது போல் நீங்கள் செய்து கொடுங்க, ரொம்பவே பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணுறதுனால ஒரு அடிகனமான வாணலியில் ஒன்று வச்சுக்கிட்டேன். அதுக்குள்ளார ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா கடாய் வந்து சூடாயிட்டு வரட்டும். பாருங்கள், நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம உருண்டைகளாக எடுத்து வச்சுருக்க பிஸ்கெட்டை வந்து இதில் வந்து வச்சுக்கலாங்க. இப்போ மூடி போட்டுட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு. சூப்பராகவே வந்து தேங்காய் பிஸ்கெட் வந்து வீட்டிலேயே வந்து நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிட்டோங்க. பாங்க, பார்க்கும்போதே வந்து ரொம்ப கிறிஸ்பியாக எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்டியும் வந்து அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த biscuit recipe வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வந்து நெய் பிஸ்கெட் வந்து நம்ம சேனல் மூலிமா அப்லோட் பண்ணியிருக்குங்க. ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.